கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி.
கூத்து பார்க்க ஐயா கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. ஒரு கூத்து பார்க்க மழை ஈரத்துல கூத்து பார்க்க வந்திருக்கும் ஏ அண்ணாச்சி, நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்க,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்க
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்க சோத்துல தண்ணியை ஊத்திட்டுல ஆத்தாக்க, ஏ கூத்து பார்க்க கூத்து பார்க்க ஆப்பனூர் தெற்கு கொட்டகைக்கு கூத்து பார்க்க குடியிருக்க ஏ அண்ணாச்சி, நீங்க நல்லபடியா நாடகம் பார்த்து போகணும் அண்ணாச்சி. ஏ கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீ கூத்து பார்க்க வந்த கதை என்னாச்சு?
சீ.
அருமை அருமை. இது வேற ஆள்கிட்ட இடமா? இது சகதியா கிடக்கா? பாசத்துக்குரிய அன்பு அப்பு கடலாடி சேர்மன் முனிசாமி பாண்டி அப்புக்கு முத வணக்கம். வணக்கம். இப்போ ஒரு வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து. காசு எப்பெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. அப்பு இவங்க உட்காந்துருக்க சீரு சரியில்லை. பொம்பளை பிள்ளைய பார்க்குறதுக்கு சார் டான்ஸை பார்த்துட்டு நாளைக்கு பரிச்சை எழுதுங்க, புழு புழுன்னு இருக்கும். உண்மையிலேயே இந்த பகுதியிலே மறக்க முடியாத மைசெட் எங்களது கடலாடி நாகூர் ஆண்டவர். வாழ்த்துக்கள். சின்ன பையன் முத கொண்டு போய் சேர்ந்துருக்குன்னா அதே மைசெட், அதே சாமான் தானே. எக்கோ வைங்க. Hello hello hello. வானம் தொட்டம் போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் ஆப்பனூர் தெற்கு கொட்டக பூமி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம்? இங்கே உள்ள நல்லவர்களை தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா கள வரட்டும், நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும். போற்றி பாடடி பொன்னி. பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தராம் தேவர் காலடி மண்ணே.
தெற்கு திசையாண்ட மன்னரினந்தே ஓய் முக்குளத்தை சேர்ந்த எங்கையா தேவர் மகந்தே ஓய் போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. கமுதி கோட்டையில ஒரு சாமி இருக்கு, அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு. கமுதி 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 கோட்டையில ஒரு சாமி இருக்கு, அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு. எக்குலமும் போற்றுகின்ற சாமி இருக்கு, எங்க ஆப்ப நாடு மண்ணும் தான் வணங்கி இருக்கு. ஓ கமுதி கோட்டையில ஒரு சாமி இருக்கு, அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு.
அது கொண்ட எங்கோட்ட மறவனுக்கு குல விளக்கு.
ஆன்மீக ஞானி என்ற சாமி இருக்கு, ஆன்மீக ஞானி என்ற சாமி இருக்கு, இந்த அகிலமல்ல வணங்குகின்ற தங்கத்துக்கு. ஓ கமுதி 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 கோட்டையில ஒரு சாமி இருக்கு, அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு. இந்த ராணி பெற்றெடுத்த தங்கமுங்க, இந்த ராணி அன்னை இந்த ராணி பெற்றெடுத்த தங்கமுங்க, இங்க எக்குளம் வணங்குகின்ற சிங்கமுங்க. ஓ கமுதி கோட்டையில ஒரு சாமி இருக்கு, அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு. அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு. அது கொண்டையங்கோட்டை மறவனுக்கு குலவிளக்கு. மதிமரியாதைக்குரிய கடலாடி சேர்மன் ஐயா முனிசாமி பாண்டியன் அவர் சார்பாக எனக்கு ஆயிரத்தி ஒன்றும் பெற்று வாய்ச்ச லகுடு மயன் என் பெரியப்பா மயன் தம்பி மணிகண்டனுக்கு ஐநூற்றி ஒன்று. இந்தாப்பா சட்டி எடுத்து போடு,
திரு ஆப்பனூர் தெற்கு கோட்டையைச் சேர்ந்த ஏபிஆர் ஜெயவிநாயகர் இளைஞரணி சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ரூபாய் ஐநூறு அன்பளிப்பு அளித்துள்ளார்.
இன்னொரு ஐநூறு வாங்கிட்டு வரேன், ரவுண்டா இருக்கும் மிதி மாட்டானா. நன்றி. ஏபிஆர் இளைஞர் நற்பணம் என்ற மாப்பு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பசிச்சவர்களுக்கு உணவு கொடுங்க ஐயா மாதிரி. ரொம்ப நன்றி. காலை இன்னும் கொஞ்சம் பொழந்து உட்காரு, கொடுத்துவிட்டு போய் எப்படி சட்டியை காமிக்கிறான் பாரு. நான் அண்ணே இல்லையாப்பா? அங்கே நிற்கிறேன் தங்கங்களே, வாங்க சகதி அழுட்டு போங்க வாங்க.
என்ன அண்ணன்ட்ட சட்டி காமிக்க கூடாதானே?
அத ஆப்பனூர் ராஜசேகர் உட்காந்துருக்கேன், கடிச்சு வச்சுறியா.
அண்ணன்ட்ட சட்டியை காமிக்க கூடாதா? ஐய,
காரைக்குடி வண்டி கட்டி ஆப்பனூர் மாடு ஓட்டி
காரைக்குடி வண்டி கட்டி ஆப்பனூறு மாடு ஓட்டி,
காரைக்குடி வண்டி கட்டி ஆப்பனூறு மாடு ஓட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஏ காரைக்குடி வண்டி கட்டி கடலாடி மாடு ஓட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
தேவரையா வணங்கி வருவோம் நேச்ச செல்லாயி.
அக்டோபர் முப்பதிலே ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் முப்பதிலே ஐயாவுக்கு குரு பூஜையா.
அக்டோபர் முப்பதிலே ஐயாவுக்கு குருபூஜையா. எக்குலமோ வணங்குதோவா ஆசை செல்லாயி. அவர் நம்ம குல தெய்வமடி நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஒட்டி தேட கிடைக்காத தேசிய தலைவர் அடி. தேட கிடைக்காத தேசிய தலைவரடி. எக்குலமோ வணங்குதோவ ஆசை செல்லாயி. அவர் நம்ம குல தெங்கமடி நேச செல்லாயி. கடலாடி மாடு ஓட்டி ஆப்பனூர் வண்டி கட்டி ஏழைகளின் நாயகரா
ஏழைகளின் நாயகராம்
பதினெட்டு சித்தரா
பதினெட்டு சித்தராம்
உலகமெல்லாம் வணங்குதோவார் ஆசை செல்லாயி. தேவர் நம்ம குல தெய்வமடி ஆசை செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஒட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
தேச செல்லாயி.
ஈஸ்வரி ரேடியோஸ் மந்திரமாணிக்கம்.
மறக்க முடியாத எங்களது மண்டலமாணிக்கம் ஈஸ்வரி மைசெட் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஏ இது என்ன கணக்கு? இரநூத்தி இருபது ரூபா. நூற்றி பத்து நூற்றி பத்து இரநூத்தி பத்து கொடுத்த இருபது. நன்றி ஈஸ்வரி மைசெட். இன்னைக்கு செட்டு படிக்கலையா? நீ இப்படி தெரிஞ்சா எங்கிட்டு போடுவ? கணேஷ் கோயிலையும் தண்ணியும் போடு.
என்னத்த
என்னத்தன்னா என்னத்தை சொல்ல? உண்மையிலேயே ஒரு மணிக்கெல்லாம் நாடகத்தை நிப்பாட்டி விட்டியே. இது பூரா காலையில் சீட்டு காசு கட்டுற ஆளுங்க.
ஆனால் திருப்பியும் இந்த நாடகத்தை நடத்த வேண்டும் என்ற அரும்பாடுபட்ட இளைய சமுதாயமே தலை வணங்குறேன்.
காலையில போன வயித்தால மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் விட்டுச்சு.
ஓ உடம்புக்கு ஒரு வாரம் போனாலும் ஒன்றும் பண்ணாது.
இல்லைண்ணே நாடகம் ஓகேங்க ஒண்ணு.
ஏ இருடா வெண்ணமேனே, வயிற்றால போய் அப்படியே தமிழ்நாடு ரெண்டு வச்சு மயிறு அவைவே நாட்டில் ஒன்றுக்கு வரல என்றேன்.
சரிடா.
அவே பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான பாச தமிழ் உறவுகளே, பசித்தோருக்கு உணவு கொடுக்கக்கூடிய அன்னை தெரசா ரூபத்தில் அமைந்திருக்கின்ற என் தாய்மார்களே, இந்த மாணவ செல்வங்களே, அரசியல் முக்கியஸ்தர்களே, தண்ணி டாங்கி ஓனர்களே, அங்கிட்டு காரை நிப்பாட்டிட்டு பதிஞ்சு போய் கிடக்கும் வீடுகளே, எதுக்கு வந்தோம்னு தெரியாமல் நிற்கக்கூடிய இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். வணக்கம் சொன்னால் திருப்பி வணக்கம் சொல்லணும் தாத்தாய். இன்னைக்கு எந்த பொம்பளையும் வீட்டுக்கு போக முடியாது, ஏன்னா வீடு ரொம்ப தூரம். இருந்துட்டு நாடகம் பார்த்துட்டு போங்க, ஆளுக்கு ஒரு சேரை தூக்கிட்டு போங்க. உண்மையிலே இந்த திருவிழா இந்த பெரிய பெரிய மீட்டிங் போடும்போது சேரு பஞ்சாயத்து தான் அதிகமாக இருக்குது. மழை பெஞ்சுன்னா தலையில் கவுத்திக்கிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. கடைசியில் கான்ட்ராக்ட் எடுத்தாலும் கிட்னி அடகு வச்சு கட்டுற அளவுக்கு இருக்குது. இந்த நாடகம் கதம்ப நாடகம். பொம்பளையால நினைப்பிய கதம்ப நாடகம்ன்றாங்கள, உள்ளே பூ கட்டிக்கிட்டு இருப்பாங்க போல. அப்புறம் வந்து ரெண்டு முளை விற்றுட்டு போய் ஊர் போய் சேருவாங்கன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. கதம்ப நாடகத்தில் எல்லாமே இருக்கும். கரடி டான்ஸு, ஒரு பொம்பளை பிள்ளைலாம் எச்சப் மாடு மாதிரி, திருச்சி விஜயெல்லாம் இந்த தண்டி பொம்பளை எல்லாச்சவே நம்ம நாட்டில் கஞ்சி ஊற்ற முடியாது. புருஷன் முடியாமலத்தையும் நம்மகிட்ட அனுப்பி விட்ருக்கேன். இன்னொரு பொம்பளை வந்திருக்கு, இந்த இவனுக்கு ஜோடி மாதிரி. இவன் எச்சு புத்தியில் தானே தெரியும் நடிப்பேன். வயிற்று பொழப்புக்காக மனுஷன் இங்கே கயத்தில் ஆடுறான் பாரு. அது மாதிரி தான் நாடக கலை. பதினஞ்சரை வயசில் நாடக உலகத்துக்கு வந்தவன் தான் இந்த MKR. இந்த ஆப்பநாட்டு பகுதியை மட்டும் மறக்க மாட்டேன். உங்கள் எல்லாத்துக்கும் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க எது கைதட்டானே தெரியாது. பள்ளிக்கூடத்தில் தட்ட சொல்லு, வாத்தியார் பாடம் நடத்தும் போது அப்போ மட்டும் வாத்தியார் வைவாங்க, இவனுக்கு ஒரு சாகு வர மாட்டேங்குதேன்ட்டு சொல்லக்கூடாது. பள்ளிக்கூடம் என்னப்ப எது கப்ளிங் ரெடி பண்ணுறியா? எப்பாய் ஆ என்னப்பா என்ன என்னாச்சு?
கப்ளிங் வேணுமாம்னே.
லவ்வருக்கு அடிக்கிறியா? நீ இடத்துல உனக்கு என்ன போன் வருது? சிரித்து வாழ வேண்டும். நீங்கள் உங்களை சொல்கிறேன் தம்பியெல்லாம், நீங்கள் எல்லாம் படித்து இந்த பகுதியில் இருக்க மக்களை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு மனிதனாக வாழணும் ஐயா. பெத்த தாய் தகப்பன் படுற கஷ்டத்தை பாருங்கள். இங்கே இருக்க தாய்மார்கள் என் தகப்பன்மார்கள்லாம் பெற்ற பிள்ளைகளுக்காக விறகு வெட்டி கூலி வேலை செஞ்சு உங்களை காப்பாற்றுறாங்க. நீ பகுமானமாக பிரிப்பேடு கேம் விளையாடுற இந்த வாரி அவன்லாம் ஆத்தாலாம் கஞ்சி ஊற்றாதாடா. இப்போ பிள்ளைய ஊரம் பூரா பார்த்தா பெருச்சாளி குட்டி மாதிரி சூத்து ஊற்றி மாதிரி தான் இருக்காங்க.
எங்கே பிள்ளைகளை கொடுக்குற? ரெண்டு இட்லி நீ ஊட்டி விட்டு விட்டு நாலு இட்லி திண்டு விட்டு நீ குசி விட்டு போயிடுற. பிள்ளை நக்குன மாதிரி சிரிச்சுக்கங்கத்தான் நல்லா. பாசத்துக்குரிய என் அன்பு தம்பி கடலாடி குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய கடலாடி வில்வராஜ் தம்பி, உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. வாழ்த்துக்கள் தம்பி. பிறந்த நாள் முடிஞ்சு மூணு மாதம் ஆச்சா? இப்போத்தான் மெசேஜ் பார்த்தேன். ஒரு சாங் பாடிக்கிடுவோம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம், அவர் படுத்திருப்பது அந்த பேக்கரும்பா, அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். உட்காருப்பா ப்ரோ ப்ரோ. பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம் கலாம் அவர்கள். அப்படி இருந்தார்.
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளிவளம் தந்தாரையா, இளைஞர்களை கணைது போல போட சொன்னார் ஐயா. தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம் ஐயா. விண் மீது அங்கே விண் மீது கனகே வீணா, தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
விண்மீது கனகேறினா தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். பூராமே கிருனே இருக்க கைதட்டம். அப்பப்போ கைதட்டினாத்தே நாடகம் நூறில் போகும், இல்லைன்னா நூறு நாள் வேலை மாதிரி பின்னாடி போயிடும். காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா, உண்மையிலே உலக நாட்டிலே ரெண்டாம் இடம் யாருன்னா காவல்துறை தான் ரெண்டாம் இடம். உலக நாட்டில் மொதல் இடம்னா தமிழ்நாடு தான், செய்வனை வைக்கிறதுல ரெண்டாம் இடம் காவல்துறை ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா. இப்போ அங்கே மறிச்சா நிறைய அவதாரம் போடலாம், பண்ணுவோமா? இளைஞர் ஊர் அப்படியே சுதாரிக்கிறீங்களே. காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். வண்டிக்கான அத்தனை ஆதாரத்தையும் தமிழன் வைத்து கொண்டால் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அவருடைய பணியை அவர்கள் அருமையான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிக நண்பர்கள் எனக்கு காவல்துறை. அந்த பணி சிறக்கட்டும். வாழ்த்துக்கள் ஐயா.
நீங்கள் எல்லாம் படித்து அப்படி காவல்துறையாக வரணும், கலெக்டராக வரணும், என்னென்னமோ வரணும். எங்கிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வர மாட்டியாடா, அங்கிட்டு போய் விளையாண்டுக்கிட்டு தெரிய. பொம்பளை ஆளுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன் ஆத்தா, நீங்கள் இல்லைன்னா எந்த ஆம்பளையும் தலை நிமிர்ந்து நடக்க முடியாதா. ஏன்னா உங்களை வச்சுட்டேன் நாங்கள். எங்கள் அம்மா முத்துவலின்னு ஒரு பொம்பளை இல்லைன்னா MKRனு ஒரு பப்புன்னு கிடையாது. இந்திராணி அம்மையார்னு ஒன்று தாய் இல்லைன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா கிடையாது. பெற்ற தாய் தான் உலகத்தில் நீங்கள் தான். ஏன்னா கள்ளிப்பாலை ஊற்றி கொண்ட தமிழ்நாடு தான் இன்னைக்கு மாப்பிள்ளைகளுக்கு பொண்ணு கிடைக்காம சீரழிஞ்சு தருவேன். பொண்ணு கிடைக்கலையே பூரா வயசு என்ன, எனக்கு நாற்பத்தி மூணு தொட்டுருச்சுனே. அடுத்து ஒரு ஆள் எனக்கு ஐம்பது நெருங்குதுனேன்றேன். முதல்லாம் போய் பிளாக்கில் சரக்கு தான் ஜெயிச்சா கேட்பாங்க. நம்ம ஊரில் எதுவும் பாட்டில் ஓட்டுறாங்களா பூச்சின்னு ஒருத்தன் வித்தேன். இப்போ ரெண்டு வருஷம் உள்ளே அடக்கேன். கணேஷ் பழம் ஓடுமா? ஏ ஒரு ஓட்டுக்கு நான் தர்றேன், பாக்கெட் வாங்க முடியாது, ரைடு ஓவர். இப்போ பொண்ணு கேட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் எதுவும் செகநாட்டில் கிடைக்குமானே, ரெண்டு விழத்தாய் மூணு விழத்தாயாக இருந்தாலும் வாழ்க்கை கொடுக்குறேன்னே பூரா மண்டையில் புண்ணு வந்து. அதே மாதிரி இயற்கை தான் நம்மளை காப்பாற்று.
இவருக்கும் பொண்ணு கிடைக்கலண்ணே, என்ன நினைக்கலண்ணே, தலையில முடியெல்லாம் கொட்டி போச்சுண்ணே.
என்னப்பா நீ அவனை கட்டி வாழ்ந்துக்க போடா, என்னத்தை பொண்ணு கிடைக்குது?
ஐயய்யா,
கல்யாணம் செய்யாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் நிம்மதியாக வாழ்க்கை. கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து சுமைகள் அதிகமாயிருந்தா சேர தூக்கிட்டு வந்துட்டேன்.
நீங்க கல்யாணம்
இதுக்கு மேலே சுமை எங்கேயும் சுமக்க முடியாது. தாய்மார்கள் தான். தாய்மார்கள் முப்பாட்டையங்காலத்திலே வாழ்ந்த வாழ்க்கை வேற. விவசாய நிலத்திலே வரப்போட்டும் போது எங்கள் அப்பாத்தாலாம் எங்கள் ஐயா கபட்டுக்குள்ளேயே தெரியும், செம்பரியாட்டம் குட்டி தெரிஞ்ச மாதிரி.
என்ன ஐயா கவட்டுக்குள்ளே இருப்பாங்களா?
அப்போ அவர் சட்டி போட மாட்டார்ல, கோமணம் தான்.
ஆ அப்ப தண்டு போடுமே.
ஏழை கோமணம் கட்டினா கூட பதிமூணு பிள்ளைய பெத்தாடுறாங்க ஐயா. பெத்தது பதிமூணு பிள்ளை, களைச்சது ஏழு பிள்ளை.
என்ன சொல்ற?
ஒரு மாதிரியா வாடை அடிக்குதே, சரிப்பட்டு வராது.
ஆமாண்ணே.
ஒரு சாங் பாடுவோம். தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா, அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா. தூத்த விழுகுதா? பார்த்துக்கிறோம். எது வந்தாலும் சாமி துடியா இருக்கு. எங்கெங்கே தெய்வம் துடியா இருக்கோ அங்கேதான் மழை இல்லாத காலத்துலையும் மழை பெய்யும். இந்த தெய்வமெல்லாம் துடியா இருக்கு, உங்களுக்கு எந்த குறையும் வராது. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா, அது தினமணித்தால் பிணிவுகளும் விலகுமா. தலைவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா. நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் இதயம் அதில் சொல்லும் மருந்து.
ஏடு கண்டால் பசும்பணிலே படரும் மருந்து, நான் என்னாலும் வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா, அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குத தெரியுமா? முக்குலத்து மூலிகையா வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து.
மூவாசையற்ற பாடு பிரம்மச்சாரி மருந்து.
முக்குலத்து மூலிகையா வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குலமும் போற்றுகின்ற மறவர் மருந்து எங்க ஆப்பநாடு வணங்கி என்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து.
எங்கள் தென்னாட்டு எழுதி வைத்த தென்ன மருந்து.
ஏடு கண்டால் பசும்பனிலே படரும் மருந்து. நம்ம எதிர்கால வாழ்வுதனில் ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? மழை வந்து கூட்டம் எப்படி போகுமா? நமக்கு பொழப்புதான் போக போது தெரியுமா?